Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் பெரியபாளையம் கோயில் தான் வந்திருக்கிறோம்.
இந்த கோவில் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் தான் லொக்கேட் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிற அம்மன் பேர் வந்து பவானி அம்மன். இது வந்து சென்னையிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து லொக்கேட் ஆகியிருக்குது.
நாங்கள் இந்த கோவிலுக்கு ஆடி மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை தான் விசிட் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையில நல்லா விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சுற்றி இருக்கிற ஊரில் இருக்கிற அம்மன் எல்லாம் வந்து இந்த பவானி அம்மன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க, அருள் வாங்கிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுதான் நாங்கள் பார்த்த முதல் அம்மன். இந்த அம்மனை கொண்டு வந்த மக்கள் எல்லாம் பவானி அம்மன் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறமா திரும்ப அவங்க ஊருக்கு இந்த அம்மனை கொண்டு போயிடுவாங்க. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் டைம் எடுக்கும். இதே மாதிரி நாலு ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. நாங்கள் போயிருந்தப்போ நிறைய ஊர்லேருந்து வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க, ஆறுலேருந்து ஏழு கிட்ட. பட் நாங்கள் போனப்போ நாலு ஊர்லேருந்து தான் வந்திருந்தாங்க. வந்தவங்க எல்லாருமே செம்ம வைபோட என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தாங்க. மியூசிக் போட்டுட்டு வான வேடிக்கையெல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரி வந்திருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்கவேமும். இதுதான் நாம் போயிருந்தப்போ வந்த ரெண்டாவது அம்மன். இங்கே வந்து நிறைய குழந்தைங்களை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. மடியில் உட்கார வச்சும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க அம்மன் கிட்ட இருந்து. அண்டு மக்களும் வந்து கூட்டம் கூட்டமாக அம்மனை வந்து வணங்கிட்டு அவங்க கிட்ட இருந்து மஞ்சளும் குங்குமமும் வந்து பிரசாதமாக வாங்கிக்கிறாங்க. அடுத்த அம்மன் பயங்கர செலிப்ரேஷனோட வரும் பாருங்கள். நாங்கள் போயிருந்தப்போ வந்திருந்த அம்மன்லேயே வந்து எனக்கு ஃபேவரட்டுங்கிறது இந்த அம்மன் தான். இந்த அம்மனுக்கு வந்து பயங்கரமாக டெக்கரேட் பண்ணி அங்கே வேப்ப மரம் மாதிரி செட் பண்ணி அதுலேருந்து பால் வர வச்சு செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அண்டு மக்களுமே வந்து பயங்கர வைப்போட கலர்ஃபுல்லாக செட்டிங்ஸ்லாம் பண்ணி வந்திருந்தாங்க. அண்ட் நிறைய கூட்டமும் இந்த அம்மனுக்கு தான் வந்திருந்தது. இது எந்த ஊருன்னு எனக்கு தெரியல. பட் வந்து நான் இந்த ஊருக்காரங்களை பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். அவ்வளோ பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க இந்த அம்மனை ஊர்வலமாக எடுத்துகிட்டு வர்றப்போ. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த அம்மன். என் ஒய்ஃப் கூட இதுக்கு அடுத்து வர்ற அம்மன் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னாங்க. பட் எனக்கு இந்த அம்மன் தான் பிடிச்சிருந்துச்சு. அப்படியே வேப்ப மரத்துலேருந்து பால்லாம் சொரிகிற மாதிரி இந்த பாலை தான் வந்து இவங்க வந்து எடுத்து மக்களுக்கும் வந்து பிரசாதமாக கொடுத்தாங்க. நிறைய பேர் வாங்கிட்டும் போனாங்க இதை. அது இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் கூட இருந்திருக்கும், நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. அதாவது இந்த அம்மன் வர்றப்போ இருந்திருக்கும், ஒரு பாட்டிலில் பிடிச்சி கொடுத்துருந்துருப்பாங்க. இந்த எண்டு வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட அப்படி தான் கொடுத்துட்டு போனாங்க.
ஆடுறா பாவாடராயனோடு தாயாடுறா அம்மா பம்ப சிலம் பொழிக்க எழுந்தாடுறா. பாவாடராயனோடு தாயாடுறா, பம்ப சீலம் பொழிக்க எழுந்தாடுறா. சுடலவன காட்டுக்குள்ளே ஆடி வருகிறா அம்மா சுட்டேலும்.
இது நாலாவது அம்மனை ஊர்வலமாக கொண்டு வந்த மக்கள் தான். இந்த அம்மன் வந்து கிட்டத்தட்ட பவானி அம்மன் மாதிரியே ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அதனால் என் ஒய்ஃப்க்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பவானி அம்மன் வந்து சுயம்புவாக வந்தவங்களாம். கீழே அந்த மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஒரிஜினல் பவானி அம்மன். மேலே இருக்கிறது நம்ம இப்போ நம்மளோட தேவைக்காக ரெடி பண்ணிக்கிட்டா பவானி அம்மன். இதுதான் கோயிலுக்குள்ளே இருக்கும் கிட்டத்தட்ட. பவானி அம்மன் வந்து புத்துலேருந்து கிடச்ச சுயம்புவான அம்மன். ஆந்திராவை சேர்ந்த வளையல் வியாபாரி ஒருத்தருக்கு அம்மன் வந்து நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு கோயில் எடுத்து கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி கனவுல சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து இங்கே கோயில் கட்டி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பவானி அம்மனுக்கு. இது கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற புத்து தான். இங்கே காலையில் எட்டு மணிலேருந்தே அன்னதானம் ஸ்டார்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போயிருந்தப்போ உப்புமா போட்டிருந்தாங்க. ஒரு பத்து மணிக்கு மேலே வந்து சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோவிலில் வந்து வேப்பஞ்சேலை கட்டிக்கிட்டு கோவிலை சுற்றி வர்றதான் வந்து காமனான நேர்த்திக்கடன். நிறைய மக்கள் வந்து வேப்பஞ்சேலை கட்டி சுற்றி வந்தாங்க. அண்ட் வந்து இந்த சாமி வந்து புத்துலேருந்து கிடச்சதுனால நம்ம வந்து பாம்பு ரிலேட்டடான ஸ்டாச்சு அப்புறம் பெயிண்டிங்ஸ் அப்படிலாம் நிறைய பார்க்கலாம். கோவில் உள்ளேயுமே வந்து நிறைய பாம்பு ஸ்டாச்சு அந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் பவானி அம்மன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தவங்க. கோயிலுக்குள்ளே போய் நம்மளால் வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்க முடியாது. இது வந்து ஊர்வலமாக போயிட்டு கோவில் வாசலில் வச்சுருந்த அம்மன். இதை நான் வந்து எடுத்து இந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய், டாட்டா.